கத்திரிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த புது வருஷம் எப்படி போகுது? இன்னைக்கு நாள் எப்படி நல்லா போச்சா? எனக்கு தான் உடம்பு சரியில்லை. லைவ்ல இருக்கீங்களா? இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க. அப்புறம் எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ரசம் வச்சுட்டு வாழைக்காய் பொரியல், கத்திரிக்காய் பொரியல். நைட்டுக்கு டிஃபன் செய்யலை, மதியமாக சாப்பிட்டோம் தோசை. அதனால இப்போ சாதம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு நைட்டுக்கு சாதம் வடிக்கிறேன். வீடியோலாம் பாருங்க காய்ஸ், ஓகேவா? எனக்கு கொஞ்சம் வெளிச்சம் பார்த்து கம்மியாக இருக்குது, தெரியல. Hi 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 hi. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். என் வீடியோலாம் பாருங்கள், நல்லா இருக்கா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி பண்ணலான்ட்டுன்னு. எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் எனக்கு வியூஸ் போக மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. என்ன ரீசன் எனக்கு தெரியல. நானும் எல்லாரும் பண்ணுற மாதிரி தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் ட்ரை பண்ணி சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு வந்து சரி என்னோட கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு ரிலாக்ஸ்க்காக தான் நான் பண்ணேன். நம்ம வந்து இதில் கவனம் செலுத்தினா நமக்குள்ளே இருக்கிற கவலைகள்லாம் போயிடும் அப்படின்றதுக்காக எனக்கு ஒரு மன உடைய வேதனையோட தான் நான் வந்து யூடியூப் சேனல் நான் ஆரம்பித்தேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா அப்படியே எனக்கு இதுலேயே எனக்கு எல்லாம் நிஜமாலுமே மறந்துடுச்சு. என்னுடைய கவலைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, மறந்துடுச்சு எனக்கு. இதில் இப்போ ஃபுல்லாக எனக்கு மைண்டு ஃபுல்லாக இதில் தான் இருக்குது. நானும் எவ்வளோ சரி நம்ம பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன இப்போ நான் பண்ணுறது நல்லா இருக்கா என்னன்னு கூட எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் யாருன்னா பார்த்தா தானே நமக்கு சரி வியூஸ் போயிருக்கு பார்க்குறாங்கன்னு தானே சரி ஓகேன்னு முடியும். அது பார்க்காத போது என்ன ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை நல்லா இல்லையோ என்னன்னு தெரியலையே, ஏன்னு தெரியலையே அப்படின்ட்டு எனக்கே இதுவாக யோசனையாக இருக்குது.
எனக்கு இந்த வீடியோ போடுறதுனால, நீங்கள் பார்க்கறதுனால, நான் வந்து என்னோட கவனம் எல்லாம் இந்த யூடியூப்பில் கவனம் செலுத்துறதுனால நிஜமாவே எனக்கு வந்து மன நிம்மதி கிடைக்குது காய்ஸ். அதனால தான் நான் வீடியோவே போடுறேன். ஒரு சிலர் எப்படி போடுவாங்களா எனக்கு என்ன தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட மன நிம்மதிக்கு தான். சந்தோஷம்னா எனக்கு வந்து இதுவும் சொல்லலாம். என்னோட சந்தோஷத்துக்காக தான் நிஜமாக நான் வீடியோ போடுறேன். இது கூட இதுவும் நான் போடலைன்னா இந்த சந்தோஷம் கூட எனக்கு கிடைக்காது. ஓப்பனாக சொல்கிறது தப்பு இல்லை இல்லையா? மறைக்க தான் கூடாது இல்லையா? எல்லாம் சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? லைவ்ல இருக்கீங்களா? நீங்கள் என்ன கேட்டால் தான் நான் சொல்ல முடியும். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் எனக்கு லைவ் போடணும்னு ரொம்ப ஆசைப்பா. உங்ககிட்டலாம் பேச நிறைய பேர் சேனலில் லைவ் போடுவாங்கல்ல, அப்போ பார்ப்பேன் நான். அவங்களாம் நிறைய பேர் அவங்கக்கிட்ட லைவ்ல பேசுவாங்க. அவங்க அழகாக ஜாலியாக அசால்ட்டாக பேசுவாங்க. நம்ம புதுசு இல்லை, இப்போ தானே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். எனக்கு வந்து அது எப்படி ஒரு ப்ராப்பராக எப்படி பண்ணணுன்னாலாம் எனக்கு தெரியல. இப்போ தான் இனிமேல் தான் பார்க்க பார்க்க தான் கற்றுக்க முடியும். ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஏதோ பண்ணின்னு இருக்கேன், தெரியாம தான் அதை ஏதோ பண்ணின்னு இருக்கேன். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ எங்கேயோ ஒருத்தவங்க யாரோ ஒரு தெரியாதவங்க, முகம் தெரியாதவங்க நம்மளையும் நம்ம பார்க்குறாங்க, நம்மளுக்கும் அன்பாக இருக்கிறாங்க, நம்மள நல்லா விசாரிக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஹாப்பி தெரியுமா இல்லை? பக்கத்து வீடு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ப முடியாது இந்த காலத்தில். ஆனால் தூரமாக இருந்தாலும் அவங்க நம்மள அன்பாக இருக்காங்கல்ல. நான் அதுதான் நிறைய ஷேர் பண்ணலாம் உங்ககிட்ட. ஷேர் பண்ணணுன்னா நான் கண்டிப்பாக பத்தாது நாள் உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணுறதுக்கு. என்னோடய பர்சனலாக நான் நிறைய எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குமான்னு ஒரு டைம் நினைப்பேன். சரி நம்ம வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சரி ஐயோ இதெல்லாம் பர்சனல்லாம் ஷேர் பண்ணால் சரி எதனா கொஞ்சம் இதாக இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி எதனா நினச்சிப்பாங்களோ எதனா சொல்லுவாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கமும் இருக்குது. ஆனால் என் கதைகள்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப சோகம். என்னுடைய எதிரிக்கு கூட என்னுடைய நிலமெல்லாம் வரக்கூடாது காய்ஸ் நான் தான் நினைக்கிறேன். நீங்கள் நினைப்பீங்க நான் வீடியோ போடும்போது என்ன இது சிரிச்சுக்கிட்டே போடுறாங்க. நான் சிரிச்சது வந்து எனக்கு நான் எனக்கு வந்து அது கடவுள் கொடுத்தது தான். என்னால் சிரிக்காமலாம் பேச முடியாது. நான் எப்பயுமே எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நான் சிரிச்சுக்கிட்டு சிரிச்சிருவேன். கவலையாக இருந்தாலும் நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஒரு இதுவாக இருந்தாலும் அது உடனே நான் மறந்துடுவேன். எனக்கு சிரிப்பு இல்லாமல் என் முகத்தில் இருக்காது.
அதெல்லாம் நான் வந்து உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கெல்லாம் நாளும் பத்தாது. ஆனால் என்னுடைய இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லணும்னு தோணும். சில நேரத்தில் வந்து ஐயோ இதெல்லாம் சொன்னால் நினச்சிப்பாங்களோ, என்ன இது பண்ணுவாங்களோ அப்படின்னும் கொஞ்சம் இதுவாக இருக்கும், சங்கடமாகவும் இருக்குது. என்ன எல்லாம் பார்ப்பாங்கல்ல அப்படியே இருக்குது. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா எதிரி கூட என்னோட நிலமெல்லாம் வரக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் தெரியுங்களா? தனியாக ஒரு ஒரு போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா வாழ்க்கையில், அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். எல்லாராலையும் அது இது பண்ண முடியாது. அதெல்லாம் ரொம்ப வலி, ரொம்ப வேதனை. யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் நம்ம தனியாக இருக்கும் லைஃப்பை ஆரம்பித்து நம்ம ரன் பண்ணி நமக்குன்னு ஒரு ஃபேமிலி வச்சு நம்ம தனியாக எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை எடுத்துன்னு போகிறோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் கைஸ். யாருக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க. மறப்போம், மன்னிப்போம். <laughs> யாரும் இருக்கீங்களா? கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டேன். வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் என்ன வீட்டில் உடம்பு சரியில்லை, கோல்டு. அதனால என்ன தான் பண்ணேன், சாதம் வடிச்சிட்டு நல்லா மிளகு ரசம், தக்காளி போட்டு மிளகு ரசம் வச்சுட்டு, இந்த வாழைக்காய்லாம் வாங்கி வச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கலர் மாறிடுச்சு, பழுத்த மாதிரி ஆயிடுச்சா. நாங்கள் டிஃபன் தான் சாப்பிட்றோம், உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட பிடிக்கல. அதனால சரி அப்படியே இருந்தாலும் நமக்கு செட் ஆகாதுல்ல, அதனால நைட்டில் நீ சாப்பாடு செய்யலாம்னு சொல்லி சாப்பாடு செஞ்சுட்டேன். கத்திரிக்காய் பொரியல், ரசம் வச்சுட்டேன், வாழைக்காய் பொரிச்சிட்டேன். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒலை வச்சு சாப்பாடு வச்சுன்னு இருக்கிறேன். வாங்க சாப்பிட்லாம். வீடியோலாம் பண்ணுறது கூட எனக்கு யாரும் எடுக்கிறதுக்குலாம் எனக்கு யாரும் இல்லை காய்ஸ், நான் மட்டும்தான். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இது நான் வந்து எனக்காக தானே நான் அதை பண்ணுறேன். அதனால எனக்கு வந்து இப்போ ஒரு ஒருத்தர் இப்போ வீடியோலாம் எடுக்கும்போது நான் நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோட அவங்க வீட்டு சப்போர்ட்டோட யாருன்னா ஒருத்தர் எடுப்பாங்கல்ல, அந்த கேமராமேன்லாம் வச்சு எடுப்பாங்களே, எனக்கு அப்படிலாம் கிடையாது. நானே தான் எடுத்து இது பண்ணணும். அதனால தான் எனக்கு வந்து நிறைய வீடியோலாம் எப்படி பண்ணணும்னு வர எனக்கு தெரியல. <laughs> உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லிக் கொடுங்க, ஓகேவா? என்னென்ன வீடியோ போடலான்னு தெரியல. சமையல் வீடியோ போடலான்னு பார்த்தா நிஜமாக எனக்கு சமையல்லாம் அந்த அளவுக்கு சமைக்கவே தெரியாதுப்பா, ஓரளவுக்கு தான்ப்பா தெரியும். இப்போ நான் லைவ் போட்டேன்னா எனக்கு வந்து நீங்கள் இப்போ நிறைய வியூஸ் போயிட்டு எனக்கு வந்து இவ்வளோ பேர் என்னுடைய பார்க்குறீங்க, எனக்கு எல்லாருமே நீங்கள் பார்த்தாலும் பார்க்கலனாலும் நீங்கள் எனக்கு நான் சொந்தமாக தான் நினைக்கிறேன். ஏன்னா இருக்கிறவங்களுக்கு ஒரு சொந்தம் தான், என்ன மாதிரி அனாதை இல்லாதவங்களுக்கு வந்து நீங்கள் எல்லாமே நான் சொந்தமாக நினைக்கிறேன். நம்ம பார்த்தா தான் அன்பை செலுத்தணும்னு கிடையாது. நம்ம பார்க்காமலும் நம்ம ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு செலுத்துறது தப்பு கிடையாது. ஒத்துமையாக அன்பு பாசத்தை காமிக்கிறது, மனசில் எந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாமல் நம்ம பழகிறது தப்பு கிடையாது.
சரிங்களா? அதனால எனக்கு எல்லாருமே நீங்கள் பார்க்கலனா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து யூடியூப் மக்கள் எல்லாருக்குமே சரி, எனக்கு என் அன்பு எப்பவுமே எல்லாருக்குமே இருக்கும். யாராக இருந்தாலும் சரி, ரோட்டில் தெரிஞ்சுங்களோ தெரியாதவங்களோ இருந்தாலும் நான் எப்பயுமே அவங்ககிட்ட நான் அன்பாக தான் இருப்பேன். நான் வந்து ஒரு ஒருத்தர் வந்து இந்த ப்ரிஸ்டேஜ் பார்த்துக்கிட்டே எப்படி ஈயா அண்ணன்னு சொல்லுவாங்கள்ல, ஐயோ அப்படிலாம் சொல்லுவாங்களா, அப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் தெரியாத ஆளுங்களை பார்த்தா கூட எனக்கு அது தெரிஞ்ச மாதிரி அப்படியே நான் பேச ஆரம்பிச்சிருவேன். அவங்கக்கிட்ட அன்பாக நான் பேச ஆரம்பிச்சிருவேன், அவங்களுக்கு பிடிச்சிரும். அப்புறம் இன்னொரு விஷயம், எனக்கு நீங்கள் வந்து அதனால் வந்து எனக்கு என்ன பேசுறது, நான் எப்படி லைவ் போடுறதுன்னு தெரில. இப்போ இன்றைக்கி எனக்கு உங்களெல்லாம் தெரிஞ்சிருந்துச்சு, நான் அதுக்கு முன்னாடி அதெல்லாம் லைவ்லாம் போட்டிருக்கேன். உங்களை எனக்கு தெரிஞ்சிருக்குன்னா நான் உங்களை விசாரித்து எப்படி இருக்கீங்க என்னென்ன நீங்கள் பார்க்குறீங்களா, எங்கே இருக்கீங்க, எனக்கு தெரியாமல் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. அதனால நான் என் மனசில் படுறத அப்படியே பேசுகிறேன். தவறு இருந்தால் மன்னிச்சிடுங்க. நான் ஏற்கனவே 2 டைம் லைவ் போட்டிருக்கேன், ஆனால் யாருமே வரவே இல்லை. நானே தான் பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு இப்பதானே நமக்கே இன்னும் அனுபவம் பத்தாது, அனுபவம் பத்தாது. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் பண்ணிக்கலாம். எல்லாரும் கற்றுக்கிட்டா வராங்க, வந்து கற்றுப்போம். என்ன சொல்கிறீங்க? எல்லாரும் வீட்டில் கேட்டேன்னு சொல்லுங்க, ஓகேவா? எனக்கும் ஆதரவு கொடுங்க. எங்களை மாதிரி புதுசாக யூடியூப் சேனல் வச்சு, சரி எல்லாரும் நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, நம்மளும் நமக்கு தெரிஞ்ச திறமைகளை நம்ம காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க பார்த்தீங்களா? அது மாதிரி இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் நீங்களும் ஆதரவு கொடுங்க. நீங்கள் வந்து பார்க்க பார்க்க ஆதரவு கொடுத்தா தான் அவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். இன்னொன்று என்ன, இப்போ எல்லாருமே வந்து சும்மா அப்படியே பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு எப்படியோ, என்னை பொறுத்த வரைக்கும் யூடியூப் சேனல் இவங்க யூடியூப் சேனல் பண்ணுறாங்க. சிலர் சொல்லுவாங்கள்ல, யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு, இவங்கள இவ்வளோ வருமானம் வருது, அவ்வளோ வருமானம் வருது, இதுக்காக பண்ணலாங்க பண்ணுறாங்க எல்லாம் அப்படியே பேசுகிறாங்க தான். ஆனால் அது வந்து நம்ம போய் பார்த்து அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ நம்ம போய் பார்க்கல பக்கத்தில் இருந்து, அவங்களுக்கு தான் தெரியும் அது என்னன்ட்டு. ஆனால் சொல்கிறவங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க, ஐயோ இவங்க யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க, நல்லா வருமானம் வருது, நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது. ஆனால் எல்லாருமே அப்படி பண்ணுறது இல்லை தெரியுங்களா? நிறைய பேர் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வந்து இப்போ எனக்கு வந்து அதான் கஷ்டத்தில் அவங்களோட கவலைகள் இருக்குது பார்த்தீங்களா மனசில், அதெல்லாம் வந்து சில நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? ஒரு கவலை இருந்துச்சுன்னா நம்ம போய் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொன்னால் என்ன சொல்லுவாங்க? ஆ அப்படியா, ஆ அப்படியான்னுவாங்க. ஆனால் பின்னாடி போய் என்ன சொல்லுவாங்க? ஐயோ அப்படியா அப்படின்னுவாங்க. அது மாதிரி யாரும் அவங்களுக்குள்ளே இருக்கிற வலிகள் வந்து அதுக்கு மருந்து கிடையாது. மனசு ஒரு இது வலிகளுக்கு வந்து மருந்து கிடையாது. நம்ம வந்து இது மாதிரி மைண்டை டைவர்ட் பண்ணோம்னா நம்ம எதில் போய் டைவர்ட் பண்ணுறது? இது மாதிரி ஒரு வீடியோ போட்டு அதில் ஐயோ நம்மளும் பார்க்குறாங்க, நம்மளும் இந்த வீடியோ பண்ணுவோம், நம்மளுக்கு இத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, இவங்க கமெண்ட் பண்ணுறாங்க, நம்மளோட உறவுகள் இருக்கிறாங்க, நமக்கும் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, உறவுகள், ஒரு சொந்த பந்தம் மாதிரி நமக்கும் இருக்கிறாங்க, ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது தெரியுமா? அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சேனல் யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கவங்களே நிறைய பேர் ஒரு அவங்களுடைய மைண்டு ஃப்ரீயாக ஆகணுன்றதுக்காக பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நானும் வீடியோஸ்லாம் பார்த்துருக்குறேன். வீடியோலாம் பாருங்கள் கைஸ். புதுசாக போடுறேன், எனக்கு எப்படி பேசணும்னு தெரியல, அனுபவம் பத்தாது, போக போக பட்டு கற்றுக்கலாம். என்ன தவறாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, ஓகேவா? ஓகே காய்ஸ், நான் சாதம் வடிக்கிறேன். இன்னொரு நாளைக்கு மீட் பண்ணுவோம். Bye guys. என் கை ஈரமாக இருக்குது, பாப்பா கட் பண்ணுவாங்க. Bye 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 bye.